உலகளவில் 50 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அனைத்துலக நீரிழிவு சம்மேளனம் IDF-இன் புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இதில் முதியவர்கள் மட்டுமல்லாது இளைஞர்களும் அடங்குவர். அதிலும் நீரிழிவு நோய் கண்டிருப்பது குறித்து பெரும்பாலான இளைஞர்கள் அறிந்திருக்காதது வேதனை அளிப்பதாக உட்சுரப்பியல் நிபுணர் இணை பேராசிரியர் டாக்டர் ஜெயகந்தா ரத்னசிங்கம் கூறுகிறார். நீரிழிவு நோய் முதியவர்களை மட்டும் தாக்கக்கூடிய நோயாக கருதக்கூடாது. மாறாக 40 வயதிற்கு குறைவானவர்களும் இந்த நீரிழிவு நோயினால் எளிதில் பாதிக்கப்படுவதாக டாக்டர் ஜெயகந்தா தெரிவித்தார். மலேசியாவில் 15 விழுக்காட்டினருக்கு, அதாவது அறுவரில் ஒருவருக்கு நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. குறிப்பாக மலாய் மற்றும் சீனர்களை காட்டிலும் இந்தியர்கள் இந்நோயினால் அதிகம் பாதிக்கப்படுவதாக டாக்டர் ஜெயகந்தா குறிப்பிட்டார்.
40 வயசுக்கு கீழே உள்ளவங்க நினைக்கிறாங்க அவங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப தப்பான கண்ணோட்டம். ஏன்னா இதுவே நம்ம அந்த National Health and Morbidity Survey இப்போ தான் செஞ்சாங்க. 2023 செஞ்ச சர்வேல நம்ம பார்த்தோம்னா 40 வயசு கீழே உள்ளவங்க கூட வந்து நிறைய பேர் வந்து இந்த நீரிழிவுனால பாதிப்பாயிருக்கிறாங்க, டயபிட்டிஸ்னால பாதிப்பாயிருக்கிறாங்க. இதுவே என்ன நம்ம வந்து குறிப்பாக என்ன சொல்லணும்னா, இந்த சர்வே செய்கிறதுக்கு வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து 90% வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது, இந்த பிரச்சனை இருக்குன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கு உடல் பருமன் முக்கிய காரணமாக அமைந்து விடுகின்றது. அளவிற்கு அதிகமான மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, இனிப்பு வகைகளை உணவில் சேர்த்துக் கொள்வதாலும் போதுமான உடற்பயிற்சி இல்லாத காரணத்தினாலும் உடல் பருமன் ஏற்படுகின்றது. உடல் எடையை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும் என்பதை மக்கள் அறிய வேண்டும் என்று டாக்டர் ஜெயகந்தா விளக்கினார்.
இந்த ஒபிசிட்டி, அதாவது உடல் பரும நிலை பிரச்சனையை வந்து நம்ம குறைச்சிட்டோம்னா நம்ம டயபிட்டிஸ்க்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். டயபிட்டிஸ் மாத்திரம் இல்லை, ரத்த கூடவே வரும் ஒரு பேக்கேஜ் மாதிரி வரும் இல்லை, கூடவே வர்ற ரத்த கொதிப்பு, கூடவே வர்ற கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம், கூடவே வர்ற மற்ற பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிடும். ஸோ இதை மெயின் ரூட் காஸ் வந்து நம்ம வந்து உடல் பரும நிலை, அதாவது ஒபிசிட்டி, ஓவர்வெயிட்டை வந்து நம்ம அவசியமாக வந்து நம்ம தடுத்தே ஆகணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது.
இதனிடையே நீரிழிவு நோய் ஏற்படாமல் இருப்பதற்கும் அதனை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்ற வேண்டும் என்று டாக்டர் ஜெயகந்தா அறிவுறுத்தினார். உணவு கட்டுப்பாடு மட்டுமின்றி சுகாதார பரிசோதனைகளை மேற்கொள்வது, மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது ஆகியவையும் இதில் அடங்கும். அதற்கு ஏற்ப இவ்வாண்டின் உலக நீரிழிவு நோய் தினத்தின் கருப்பொருளும் அமைந்திருப்பதாக அவர் விளக்கினார்.
வருஷத்தோட வேர்ல்ட் டயபிட்டிஸ் டே தீமே பிரேக்கிங் பேரியர்ஸ் பிரிட்ஜிங் கேப்ஸ். அதாவது நம்மளோட வாழ்க்கை, நம்ம சுகாதாரத்துக்குள்ள தடைகள் எல்லாமே நம்ம உடைச்சு எரிஞ்சாதான் நம்ம வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ முடியும். மெயினாக வந்து நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, அதாவது சாப்பாடு முறையும் உடல் பயிற்சியும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னா இந்த டயபிட்டிஸை வந்து நம்ம மெயினாக வந்து தடுத்துடலாம். அதாவது உடல் பரும நிலை வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதோட டயபிட்டிஸ் வராமல் நம்ம ஈஸியாக தடுத்துடலாம்.
சுமார் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக நீரிழிவு நோய்க்கான இன்சுலினை கண்டுபிடித்த டாக்டர் ஃப்ரெடரிக் பென்டிங்கை நினைவு கூறும் வகையில் அவர் பிறந்த தினமான நவம்பர் 14ஆம் தேதியை உலக நீரிழிவு நோய் தினமாக உலக சுகாதார நிறுவனம் 1991ஆம் ஆண்டு முதல் அனுசரித்து வருகின்றது.